உங்களை இப்படியெல்லாம் பேச சொன்னது அந்த ஏசிபி மாலா தானே?
ஏசிபி மாலாவா? அது யாரு சார்?
போதும், ரொம்ப நடிக்காத. ஆமா, என்னை போக விடாம பார்த்துக்க சொன்னாலா? அதான் இப்படி தேவையில்லாமல் வளவலன்னு பேசிட்டு இருக்கியா?
என்ன சொல்றீங்க சார்? நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
Sir sir sir, shit! என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி உட்கார்ந்துருக்காரு? பூஜா வேற இவர்கிட்ட பக்குவமா பேசி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு சொல்றா. இவரை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கே. என்னங்க என்னங்க என்னங்க
ஆ ஆ
என்னங்க ஆச்சு? நீங்க இப்படி உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
ஆஸ்பத்திரிக்கா?
ம்,
எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன். எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்?
நீங்க நல்லா தான் இருக்கீங்க.
அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்ற?
இல்லைங்க, உங்க மனசுல தான் ஏதோ.
என் மனசுக்கு என்ன சொல்லு லட்சுமி, என்ன என் மனசுக்கு என்ன?
நீங்க சாந்தி நினைப்பாவே இருக்கிறதுனால உங்க மனசுல ஏதோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோன்னு தோணுது. அதுக்காக நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட போய் செக் பண்ணி பார்த்துட்டோம்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிரும் இல்லையா? அதுக்காக தான்.
சைக்காட்ரிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட். எனக்கு என்ன மூளைகளை குழம்பி போச்சா, இல்லை புத்தி கிதி கெட்டு போச்சா என்ன?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க.
வேற எப்படி?
செக்கப் பண்ணிக்க தானே கூப்பிட்டேன்.
சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிக்கிட்டு போய் செக்கப் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? நான் பண்றதெல்லாம் உனக்கு பைத்தியக்காரத்தனமா தோணுது. என்ன ஒரு பைத்தியம்னு நீ முடிவே பண்ணிட்ட, அப்படித்தானே?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க.
வேற எப்படி?
இங்க பாருங்க, எங்க எல்லாருக்கும் உங்களை விட்டா வேற யாருங்க இருக்காங்க? உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாதுங்க. அதுக்காக தான் சொன்னேன். நீங்க நல்லா இருக்கணுங்கிற அக்கறையில தான் சொல்றேன், சைக்காட்டிஸ்ட போய் பார்க்கலான்னு. அதை நீங்க ஏன் தப்பா எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது விபரீதம் ஆயிடுச்சுன்னா?
ஆமா லட்சுமி, ஆமா, நான் பைத்தியம்தான், நான் பைத்தியமே தான். ஆனா நீ ரொம்ப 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 புத்திசாலி, அப்படித்தானே?
ஏங்க இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற? நீ தான் என்ன ஒரேடியா பைத்தியம்னு சொல்லி முத்திரையே குத்திட்டியே. இந்த பார், இன்னொரு தடவை ஆஸ்பத்திரி அது இதுன்னு ஏதாவது பேசிக்கிட்டு என்கிட்ட வந்து நின்ன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னவோ பெருசா எல்லாமே இவளுக்கு தான் தெரியும் நினைச்சு பேசிக்கிட்டு.
பின்ன என்னங்க, அன்னைக்கு அப்படிதான் ரோட்ல போற பிச்சைக்காரிய கூப்பிட்டு டைனிங் டேபிள் உட்கார வச்சு அவளுக்கு சோறு போட்டீங்க. இன்னொரு பொண்ணை கூட்டிட்டு வந்து வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் அள்ளி கொடுத்தீங்க. நடு ராத்திரியில சாந்தி கூப்பிடுறான்னு மொட்டை மாடியில இருந்து குதிக்க பாத்தீங்க. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் இல்லாம வேற என்ன?
ஓஹோ, சாந்தி நினைப்புல நான் பண்றது எல்லாமே உனக்கு பைத்தியக்காரத்தனமா தெரியுதா? ஏன் லட்சுமி, அப்போ உனக்கு சாந்தி மேல பிரியமே கிடையாதா? அவ மேல பாசமே கிடையாதா? இந்த பார், எப்ப என் பொண்ணு மேல உனக்கு பாசமே கிடையாதோ இனிமே உங்ககிட்ட என்ன பேசியும் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இனிமே இந்த வீட்டில் நான் என்ன பண்ணாலும் சரி, இல்லை எனக்கே ஏதாவது ஆனாலும் சரி,
ஐயோ, என்னங்க சொல்றீங்க நீங்க?
அதை பத்தி நீ எந்த கவலையும் பட வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றேன், புரிஞ்சுக்கோ.
என்ன மாலா, வந்தா மாணிக்கத்தோட தான் வருவேன்னு சொல்லிட்டு இப்படி வெறுங்கையோட வந்து நிற்கிறீங்க?
சாரி சார், திடீர்னு மார்க்கெட்ல கலவரம் ஆயிடுச்சு. நான் அங்க போயே ஆக வேண்டிய கட்டாயம். அதனால தான் அவனை பிடிக்க முடியாம போச்சு sir.
No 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 no, போலீஸ்காரன் வாயிலிருந்து தெரியாது முடியாதுங்கிற வார்த்தையே வரக்கூடாது. மாலா, இந்த கேஸை உங்ககிட்ட ஒப்படைச்சதுக்கு காரணமே உங்க வேகமும் சுறுசுறுப்பும் தான். ஆனா அந்த வேகமும் சுறுசுறுப்பும் இப்போ உங்ககிட்ட இல்லை. ஒரு தனி மனுஷனை நம்மால பிடிக்க முடியலன்னா இந்த நாட்டில் நடக்கிற கொலை கொள்ளைகளை நம்மால எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
Sorry sir.
என்ன மாலா, ஒரு ஃபேமிலியை அழிக்கணும்னு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான், அவனை தப்பிக்க விட்டுட்டு வந்து ஈஸியா சாரிங்கிறீங்களேம்மா, எப்படிம்மா நாம இனிமே அவனை பிடிக்க போறோம்?
சார், இனிமே அவன் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது சார்.
என்னம்மா இது, கையில கிடைச்சவனை கோட்டை விட்டு வந்து இனிமே என்கிட்ட தப்பிக்க முடியாதுன்னா என்னம்மா அர்த்தம்?
சார், நான் அவனை சுட்டதுல அவன் காலில் குண்டடி பட்டிருக்கு சார்.
ம்,
அவன் எப்படியும் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் தீரணும். அதனால எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் அவன் போட்டோவை கொடுத்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கேன் சார். கூடிய சீக்கிரம் அவனை பிடிச்சிடலாம் சார். அவன் இது வரைக்கும் பண்ண எல்லா தப்புக்கும் தண்டனை அனுபவிச்சுதான் சார் ஆகணும். இனிமே அவனால ரொம்ப நாளைக்கு வெளியே நடமாட முடியாது. காலில் பட்ட குண்டை எடுக்கலன்னா அது அவன் உயிருக்கே ஆபத்தாயிடும் சார். சோ நான் எப்படி அவனை பிடிச்சிடுவேன் சார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு சார்.
ஓகே மாலா, அலர்ட்டா இருங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட வந்து எக்ஸ்கியூஸ் கேட்கக்கூடாது.
Okay sir.
ம்,
இனிமே அவன் நம்ம கிட்டேருந்து தப்ப முடியாது. சீக்கிரமாவே மாணிக்கத்தை அரெஸ்ட் பண்ணுங்கிற செய்தியோட வரேன் சார்.
ஓகே.
வீரா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வந்திருந்தான்.
அவன் எதுக்கு உங்க ஆபீஸ்க்கு வந்தான்? அவனை தான் நீங்க வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அவன் உங்க ஆபீஸ்க்கு வரணும்? அவன் வந்து உங்களை ஏதாவது?
அதெல்லாம் இல்லை கண்மணி, அவன் வந்த விஷயமே வேற.
அவனுக்கு உங்க ஆபீஸ்ல என்ன வேலை?
கோவப்படாதீங்க, அவன் உன் விஷயமா தான் என்னை பார்க்க வந்தான். வக்கீல் அனுப்பின டைவர்ஸ் நோட்டீஸ் அவனுக்கு கிடைச்சிடுச்சு.
அப்போ டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானா?
இல்லை கண்மணி, அவன் அதில் கையெழுத்து போடணும்னா நம்மக்கிட்ட வேற ஒன்று எதிர்பார்க்கறான்.
எதிர்பார்க்கறானா?
டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடணும்னா அவன் கேட்குற பணத்தை நம்ம தரணுமா?
அவனுக்கு எதுக்கு நாம பணம் தரணும்? என் வாழ்க்கை எப்படி பாழா போனதுக்கு அவன் தான் எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். இது பாருங்க, நீங்க அவனுக்கு பணம் எல்லாம் ஒன்னும் தர வேண்டாம்.
ஆமாங்க, அக்கா சொல்றதா சரி. இப்ப கொடுத்தா திரும்ப திரும்ப அவன் நம்ம கிட்ட பணம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பான்.
அதுவும் இல்லாம நாம பணம் கொடுத்தாலும் அவன் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுவான்னு எப்படி நம்புறது?
கண்மணி, உன்னோட சந்தேகம் தேவையில்லாதது. அவன் பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்தா தான் நான் அவனுக்கு பணமே கொடுப்பேன். அதனால உங்களுக்கு இந்த பயமே வேண்டாம்.
நீங்க அவனுக்கு பணம் கொடுத்தா நாம அவனுக்கு பயந்த மாதிரி ஆயிடும். நாளைக்கு பணத்தையும் வாங்கிக்கிட்டு எங்க அக்காவுக்காக நீங்க லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்ததா வெளியே சொல்லுவா. அன்னைக்கு வாய் தவறி எங்க அக்கா சொன்ன வார்த்தைய இந்த ஊரு உண்மைன்னு பேச ஆரம்பிச்சிரும்.
லீலா, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க நாளைக்கு நடக்க போறதையும் ஊர் பேசுங்கிறதையும் நினைச்சு ஃபீல் பண்றீங்க.
எனக்கும் லீலா சொல்றது தான் சரின்னு படுது. எங்க பிரச்சனையை விடுங்க, ஆனா இதனால உங்க வீட்ல பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏற்கனவே உங்க மனைவி என்னையும் உங்களையும் தப்பா நினைச்சு கண்டபடி பேசிட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த விஷயமா உங்களுக்கு தெரிஞ்சா?
இதை பார் கண்மணி, நீ என்ன நினைச்சுக்கிட்டாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டு குடும்பமுமே ஒண்ணுதான். என் கண்ணு முன்னால நீ, லீலா, வர்ஷா 3 பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இல்ல அசோக், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எனக்கு என்னமோ நீங்க அவனுக்கு பணம் கொடுக்கறது சரியா படல.
கண்மணி, நீ பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழணும், அதான் முக்கியம். முதல்ல இந்த பிரச்சனை முடியட்டும். அவன் எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு அவனை கூப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டு முதல்ல சைனை வாங்கிடுறேன்.
ஐயோ அசோக், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
இல்ல கண்மணி, நீ சொல்ற மாதிரி கேட்டா பிரச்சனை இன்னும் பெருசாகும். எதுக்கு நமக்கு? பேசாம அவன் கேட்கிற பணத்தை கொடுத்துட்டு சுமூகமா முடிச்சிடலாம். இல்ல இல்ல, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல அசோக், நான்
வரேன் வரேன் லீலா.
அசோக், அசோக் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. வேண்டாம் அசோக், அசோக்.
அக்கா அக்கா விடுக்கா, அவர் சொல்றது சரிதான். நடக்கிறது நடக்கட்டும்.
ஐயோ லீலா, அவர் மாதிரி நீயும் புரியாம பேசிட்டு இருக்கியே.
அக்கா, இது எதுவுமே நம்ம எதிர்பார்த்து நடக்கல, நடக்கணும்னு இருந்திருக்கு, நடக்கட்டும் விடு.
ச்சே.
Good morning Vishwa. Vishwa,
ம் ஆ,
என்னடா டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு?
நீங்க பேப்பர் படிச்சீங்களா? அந்த மாணிக்கம்.
நானும் பார்த்தேன். அந்த மாணிக்கம் நம்ம கண்ணில் மட்டும் படாம இந்த ஊர்ல எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்ணே, போலீஸ்ல மாட்டாம இருக்கிறதுக்காக யார் யாரையோ கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டான். அவங்கிட்ட இருந்து நாம எப்படி தான் தப்பிக்க போறோம்னு தெரியல.
நானும் அதை தான் கவலைப்படுறேன் விஸ்வா. கொலைக்கு மேல கொலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் நம்ம விஷயத்துல மட்டும் வெறுமனே சும்மா பயமுறுத்திக்கிட்டே இருக்கான்னா அவனுடைய எண்ணம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன, ஒண்ணுமே புரியல.
எனக்கு புரிஞ்சு போச்சுண்ணே. அவன் நம்மளை கொல்லவும் மாட்டான், நிம்மதியாகவும் இருக்க விட மாட்டான்.
ஆமா விஸ்வா, நான் தெரியாம தான் கேட்குறேன். இந்த மாதிரி ஒரு ஆளோட எப்படி பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு அவ்வளோ காலமாக பிஸ்னஸ் பண்ண? ஒரு ஆளை பார்த்த உடனே அவன் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்க முடியாது.
அண்ணே, மாணிக்கம் ரொம்ப நல்லவன் அண்ணே. அவனை ஒரு தடவை சந்திச்சு நான் பேசினா போதும், அவன் பண்றதெல்லாம் தப்புன்னு நான் புரிய வச்சிருவேன்.
என்னடா பேசுற? என்ன பேசுற? நீ பேசுறதெல்லாம் புரிஞ்சுதான் பேசுறியா? அவன் உன்னை எப்படா கொலை பண்றதுன்னு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து புரிய வச்சிருவேங்கிற, பார்க்க போறியா அவனை?
ஆமாண்ணே, அவன்கிட்ட நான் பேச வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு 10 நிமிஷம் நான் சொல்றதை அவன் காது கொடுத்து கேட்டானா அப்பவே அவன் பழி வாங்குற எண்ணத்தை நான் மாத்திருவேன்.
ஐ சி. நீ சொல்றத பார்த்தா உனக்கும் அவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம் ஏதோ இருக்கு போல இருக்கே. என்னடா அது?
அண்ணே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. 10 வருஷத்துக்கு மேலே ஒன்றாவே இருந்திருக்கோம். அதனால என் முகத்தை பார்த்தா அவன் மனசு மாறலான்னு சொன்னேன். என்னண்ணே காலையிலேயே ஏசிபி வண்டி வருது? ஆ,
Good morning.
Good morning.
Good morning.
காலங்காத்தாலே வந்திருக்கீங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன என்கொயரி தான். இன்னைக்கு காலையில பேப்பர் பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
உங்களை பழி வாங்குறதுக்காக அவன் தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கான். நிச்சயமா அவன் எங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
ஏன் மேடம், உங்க கண்ணிலே மண்ணை தூக்கிட்டு அவன் மறைஞ்சிருக்கானா? அப்புறம் அவனை எப்படி தான் பிடிக்க போறீங்க?
அவன் பல பேர்கள்ல பல இடங்கள்ல அடிக்கடி இடத்த மாத்தி தங்கிட்டு இருக்கான். அவனை பத்தின சரியான க்ளூ கிடைச்ச போதுதான் மறுபடியும் ஒருத்தனை கொலை பண்ணிட்டு தப்பிச்சிட்டான். உங்க ஃபேமிலி பழி வாங்குறதுக்கு தான் அந்த மாணிக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கான். எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு, அதுக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லுங்க.
கேளுங்க மேடம், எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சொல்கிறேன்.
மாணிக்கம் உங்க ஃபேமிலிய பழி வாங்குறதுக்காக எத்தனை பேரை வேணா அழிக்க தயாரா இருக்கான். என்னோட டவுட் என்னன்னா, அவனுக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன விரோதம்?
விரோதம் ஒன்றும் இல்லை மேடம். அவன் எனக்கு விரோதியும் இல்லை. இன்ஃபேக்ட் ஒரு காலத்தில் அவனும் நானும் நண்பர்கள்.
நண்பன் எதுக்காக சார் உங்களை பழி வாங்கணும்? அப்போ உங்களுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு. சொல்லுங்க, என்ன நடந்தது?
மேடம், சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை மேடம். அவன் ஏதோ என்னை தப்பா நினச்சிக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
Okay, that's right. அது என்னன்னு நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். ஆனா அவன் உங்க குடும்பத்தை பழி வாங்காம விட மாட்டான். அந்த மாதிரி எதுவும் நடக்காம இருக்க உங்க வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க தான் கோஆபரேட் பண்ணணும்.
சொல்லுங்க மேடம், என்ன பண்ணணும்?
உங்க வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரோட மூமெண்ட்ஸும் எனக்கு தெரியணும்.
எங்க வீட்டில் நான், என் தம்பி விஸ்வநாதன், கௌதம், அசோக், நந்தினி, அவங்க குழந்தை ஐஸ்வர்யா, நாங்கள் 6 பேர் தான் இருக்கோம். அஜய் வந்து பிஸ்னஸ் விஷயமா மும்பை போயிருக்கான்.
ஓ, இங்க நடக்கிற பிரச்சனையில அவருக்கு தெரியுமா?
இன்னும் தெரியாது மேடம்.
அப்ப உடனே அவருக்கு தெரியப்படுத்துங்க. அவரை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க.
சரி,
உங்க எல்லாருக்கும் நான் இங்க பாதுகாப்பு ஏற்பாடு பண்றேன்.
Thank you.
ஆமா, அசோக் என்ன பண்றாரு?
அசோக் ஆஃபீஸுக்கு போவான். பிசினஸ் விஷயமா யாராவது முக்கியமான ஆளுங்களை பார்க்கறதுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருவான்.
ஓ, பிசினஸ்னா வெளியூர் எங்கேயாவது போவாரா?
போவான் மேடம். பெங்களூர், கல்கட்டா, மும்பை எல்லாம் போயிட்டு வர்றதுண்டு. ஆனால் இப்போ நான் அவனை எங்கேயும் அனுப்புறதில்ல.
ஓகே சார், உங்க ஃபேமிலியில யார் எங்க போனாலும் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ம்,
அந்த மாணிக்கம் யாரை எப்படி அட்டாக் பண்றான்னு நானும் பாக்குறேன். அவன் எங்க கிட்ட மாட்டுற வரைக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க.
சரி மேடம்.
அப்புறம் நீங்க சந்தேகப்படுற மாதிரி யாரையாவது பார்த்தா ப்ளீஸ் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ம், நல்லது.
ஓகே, thank you. நான் வரேன்.
ம்
அண்ணே, மாணிக்கம் போலீஸில் மாட்டுறதுக்குள்ள நான் அவனை சந்திச்சு பேசி ஆகணும்.
விஸ்வா.
ஆமாண்ணே, சந்திச்சு பேசி ஆகணும். ஆ.
வாசுகி, வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயத்துல ஆண்டவன் நம்ம பக்கம்தான் இருக்கான்.
ஆ, என்ன சொல்றீங்க?
என்ன வாசுகி, நடக்கிற விஷயம்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது.
வினோத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள என்னென்ன பிரச்சனையை சமாளிக்க போறோமோன்னு நினைச்சு பயமா இருக்கத்த.
எல்லாம் நல்லபடியா நடக்குமா, கவலைப்படாத.
ம், சரி, நான் பாக்குறேன் அத்தை.